ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நிதானத்தை இழக்காதவரை உனக்கு தோல்விகளே இல்லை. என் வாழ்க்கையிலேயே உனக்கு தோல்வியே இல்லை. இப்போது வரை நீ என்ன செய்தாலும் ஏதோ ஒரு சின்ன தடங்களும் வருத்தமும் மாறி மாறி வந்து உன் வேதனையை அழுத்தி கொண்டிருக்கும். ஆனால் ஏதோ வாழ்க்கையே இருண்டு விட்டது போல மனதில் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அப்படி மனம் உடைந்து போய்விடக்கூடாது தங்கமே. அவசரப்பட்டு தள்ளிவிடாதே தங்கமே. இனி நான் நடக்கப் போவதற்கு நான் முற்றும் பொறுப்பல்ல. கேள், முழுவதுமாக புரியும். நானும் உனக்கு எத்தனை முறை அறிவுரைகளை சொல்லிவிட்டேன். இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நடந்து கொள், இதை கேட்காதே, இதை கேட்டுத்தான் ஆகணும் என்று எத்தனையோ பதிவுகளை நானும் தந்துவிட்டேன். செல்வமே, திரும்பவும் சொல்லுகிறேன், ஏதோ வாழ்க்கையில் இருண்டு விட்டது போல் மனதில் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அப்படி மனம் உடைந்து போய்விடக்கூடாது. உனது மனதிற்கு ஆறுதல் அளிக்கத்தான் உன் அப்பா நான் இருக்கிறேனே, பின் ஏன் வருத்தப்படுகிறாய்? ஏன் தங்கமே வருத்தப்படுகிறாய்? வாழ்க்கை பாடம் தானே கற்றுக் கொடுக்கிறது, அனுபவம் தானே கற்றுக் கொடுத்து விட்டு செல்கிறது. இப்போதே உனக்கு பாதி தெளிவு வந்திருக்கும், ஆனாலும் தெளிவில்லாமல் இருக்கிறாய். ஒருவரிடம் பேசும்போதே அவர்களின் நோக்கத்தை கணிக்கும் அளவிற்கு நீ மனதில் தேறிவிட்டாய், நீ பக்குவப்பட்டு விட்டாய். ஆனாலும் இடையிடையே நொந்து போய்விடுகிறாய். என்னவென்று எனக்கே புரியவில்லை. கண்மணியே, கலங்கக்கூடாது, நான் இருக்கிறேன். விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. போராடு, அதுவும் நம்பிக்கையோடு போராடு. வெற்றி நிச்சயமான நிச்சயம் உண்டு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு என்றுதான் சொல்கிறேன். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எதையும் நீ சாதிக்க முடியும். சில தருணம் உன் கண்களிலிருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் அர்த்தமும் உனக்கே தெரியாது. ஆனந்தத்தில் கண்ணீர் விடுகிறாயா அல்லது இனி என்ன ஆகிவிடும் என்று பயத்தில் கண்ணீர் விடுகிறாயா என்று எனக்கே தெரியவில்லை. சற்று நானே தடுமாறிக்கொள்கிறேன். மனதில் உனக்கு ஏதோ ஒரு சுமை, ஏதோ ஒரு வலி. நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. அவ்வளவுதான். அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவியாய் தவிக்கிறது. கலங்காதே, உனக்கு உன் அப்பா நான் துணையாக இருக்கிறேன் தங்கமே.
மனதைரியத்தோடு உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, வேதனை, துக்கம், தோல்விகளால் மனம் பரிதவித்தது எல்லாம் முடிவுற்றுவிடும். கவலைப்படாதே. உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கச் செய்வேன் நான். அந்த உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போவதால் நிம்மதியை தருவேன். சந்தோஷத்தை பூத்து குலுங்கச் செய்வேன். அழகாக பூத்து குலுங்கச் செய்வேன். உன்னை ஏளனமாக பார்த்து நின்றார்கள் என்று அழுதாய்தானே, அவர்கள் முன் கொடிகட்டி உயர்ந்து நிற்கப் போகிறாய். வாழ்க்கையில் முழுவதுமாக முழு தேர்ச்சி பெற்று வெற்றி அடையப் போகிறாய். கலங்காமல் இரு, புலம்பாமல் இரு, நிம்மதியாக இருப்பாய். வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஓயாது விரட்டி வந்தால் மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும். எதிர்மறையாக பேசுபவருடன் நீ பழகுவதை குறைச்சிக்கோ. உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கிக்கோ. உனக்கு பிடித்த உறவோடு சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் மனபாரம் குறைந்துவிடும். நீ மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைப்பு கிடைக்காது. ஒத்துழைப்பு கொடுக்கவே கொடுக்காது. அதனால் அந்த காரியமும் ஜெயிக்காது. நன்றாக தூங்கி எழுந்து ஓய்வெடு. நிச்சயம் உன் மன அழுத்தம் குறையும். நல்லது மட்டுமே நடக்கும் என நேர்மறை எண்ணத்தோடு இரு. எந்த விஷயம் உனக்கு மன அழுத்தம் தொடுக்கிறதோ அதிலிருந்து திசை திருப்பி உனக்கு பிடித்த வேறு ஏதாவது ஒன்றை யோசிக்கத் தொடங்கு. பிரச்சனைகள் வந்தால் என்ன? பிரச்சனைகள் வந்தால் அதனால் என்ன, அடுத்தது என்ன என்பதை மட்டுமே நீ யோசிக்கணும். வேலை இல்லாமல் இருப்பது கூட ஒருவித மன அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாக உனக்கு பிடித்த மாதிரி வேலையை செய்துக்கோ. யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் உன்னை அன்பால் அரவணைக்கத்தான் செய்யும். மனிதர்களின் புறக்கணிப்பை நினைத்து நீ கவலை கொட்டு கொண்டு இருக்கிறாய். சில மனிதர்கள் கூழாங்கற்கள், சில மனிதர்களோ வைரக்கற்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கு ஏக்கம் கொள்கிறது, உண்மைதானே. ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. நீ செய்யும் செயல்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய். தோல்வி ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவரை புரிஞ்சுக்கோ. உன் தன்னம்பிக்கை மிளிரும். மனதிற்கு தொடர்ந்து வேலை கொடுத்து கொண்டே இருக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. நிச்சயம் மன அழுத்தம் வரவே வராது. மன அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும், மகிழ்ச்சியாகும். அன்பை கொடுக்க நினைக்கும் சண்டை சச்சரவு வராது. உண்மை தங்கமே, அன்பை கொடுக்க நினைக்கும் சண்டை சச்சரவு வரவே வராது. உறவு நீடித்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட உறவு உன் வாழ்க்கையில் நீடிக்க வேண்டும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நீ வேண்டுமென்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் வாழ்விற்கு உகந்த உறவை, உன் மனம் விரும்பும் உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினைத்து கவலைப்படாதே. சண்டை ஒரு பக்கம் நடவாட்டு நடந்து கொண்டிருக்கட்டும். அதை பற்றியெல்லாம் பயப்படக்கூடாது. சண்டை என்றால் பயந்து விடலாமா என் பிள்ளை?
குரலை தூக்கி உயர்த்தி பேசுவார்கள். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று தெரிந்து அந்த ஆணவ குரலுக்கு அடிபணியாதே. எப்படி வேண்டுமானாலும் கத்திவிட்டு செல்லட்டும், உனக்கென்று நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லிப்பார். நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேண்டாம் என பிரிந்தவர்களும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். நீ உறவுகளை நினைத்து எப்போதும் இயங்காதே. எல்லோரிடம் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாய், அதற்கு நான் பொறுப்பு. நீ இழந்ததை திரும்ப பெற்று விடுவாய். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததுதான். உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரச் செய்வேன். வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பது உனக்கு இல்லை, உனக்கு இல்லவே இல்லை. எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. கஷ்டங்களும் இன்பங்களும் நிரந்தரம் அல்ல என்று நினைச்சிக்கோ. உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீங்க என்னிடம் வேண்டுகிறாய், வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறாய். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். துயரங்களிலிருந்து தப்பிப்பது, விடுபடுவது எப்படி என்று தூக்கமில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் நல்ல முடிவு நான் தருகிறேன், நல்ல மாற்றத்தை நான் தருகிறேன். பொறுத்துக்கோ. நல்ல வழி பிறந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. எனது பரிபூர்ண அருளும் ஆசியும் பெற்ற என் பிள்ளை, நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இது உண்மை தங்கமே, என்னுடைய சத்திய வாக்கு. இந்த சாயி சொன்னால் சொன்னபடி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நிறைய முறை தாண்டி சென்று விட்டாய். நான் சொல்ல வந்ததை தடுத்து தாண்டி சென்று விட்டாய். இப்போதும் அவசரப்பட்டு தள்ளிவிடக்கூடாது. இனி நடக்கப் போவதற்கு நான் பொறுப்பல்ல, நான் பொறுப்பல்ல தங்கமே. நான் சொல்வதை கேட்டால், நீ தாண்டி சென்றால் நடக்கப் போவதற்கு நான் பொறுப்பல்ல. முழுவதுமாக படித்தால் என் பிள்ளைக்கான அனைத்துமாக உன் அப்பா நான் இருப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.